இந்த ட்ரிக்கு தெரிஞ்சால் இனிமேல் நீங்கள் பஜ்ஜி மாவு கடையில் வாங்கவே மாட்டீங்க. கடையில் வாங்குறதுல பாதி செலவு கூட ஆகாது நம்ம வீட்டிலேயே செய்யும் போது. ஆனால் கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வரும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுன்றது நூறு கிராம் வரும். எல்லாரும் ஈஸியாக செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கம்மியான அளவுக்கு தான் செஞ்சு காமிக்கிறேன். இதுவே நீங்கள் அதிகமான அளவுக்கு செய்யணும் அப்படின்னா ஒரு கிலோ அளவுக்கு என்னென்ன மாதிரி மெஷர்மெண்ட்லாம் சேர்க்கணும் அப்படின்றத நான் கேப்ஷன்லையும் கமெண்ட்லையும் வைக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதால பஜ்ஜியோட அவுட்டர் லேயர் ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு சேர்க்கும் போது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவுக்கு பதிலாக நாலு டேபிள் ஸ்பூன், அதாவது கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் பஜ்ஜி. நீங்கள் கலர் எதுவும் சேர்க்காமலே அது நல்ல கலராக இருக்கும். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி நீங்கள் பஜ்ஜி சுட்டு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஈரம் எதுவும் படாத மாதிரி நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போல்லாம் உங்களுக்கு தேவையோ அப்போல்லாம் நீங்கள் பஜ்ஜி போடுறதுக்கு, பக்கோடா போடுறதுக்குன்னு இப்படி நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் உப்பு காரம் எல்லாமே ஈவனாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா நல்லா ட்ரையான மிக்சர் ஜார், கொஞ்சம் பெரிய மிக்சர் ஜாராக எடுத்துகிட்டு அதில் இந்த மாவை சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்படி பண்ணும்போது எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிறதுனால உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உடனே செய்ய போகிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் மாவை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் அதிகமான குவான்டிட்டி கூட செஞ்சு வச்சுக்கலாம். ஒன்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. இது நீங்கள் ஒரு தடவை வீட்டில் ரெடி பண்ணி டேஸ்ட் பண்ணாலே இதை எதுக்கு நம்ம ரெடிமேடாக கடையில் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு நம்ம கடையில் வாங்குறோம் இல்லையா, அதை விடவே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலர் எதுவும் சேர்க்காமலே வீட்டில் செய்யும் போதே இது ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வாங்குறத விட பாதி செலவு தான் ஆகும் நம்ம வீட்டில் இப்படி செய்யும் போது. பஜ்ஜியோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் கூட என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு டிப் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜி மாவு கரைக்கும் போது ரெண்டே ரெண்டு பூண்டு பல்ல நல்லா இடித்து சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாவில் பஜ்ஜி போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பஜ்ஜி மாவு ரொம்ப கெட்டியாகவும் கரைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் கரைக்கக்கூடாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ கம்மியான செலவில் இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பாய்.